புனித ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்ற நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது ஹஜ்ஜிக்கு செல்வோர் அதற்கான ஆயத்தங்களிலே இறங்கியிருக்கிறார்கள் ஹஜ்ஜை பற்றிய பயான்கள் சொற்பொழிவுகள் பயிற்சி முகாம்கள் எல்லாம் ஆங்காங்கே நடைபெற்று கொண்டு வருகின்றன உறவினர்களை சந்தித்தும் விடை பெற்றுக்கொண்டும் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கோரிக்கொண்டும் நடக்கின்ற நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு வருகின்றன இவ்வாறு ஹாஜிகள் ஒருபுறம் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் அல்லாவும் தயாராகி கொண்டிருக்கிறார் ஏனென்றால் ஹாஜிகளே அல்லாஹ் தன்னுடைய விருந்தாளிகள் என்று சொல்கிறார் ஆக இந்த விருந்தினர்களை வரவேற்பதற்காக இறைவனும் தயாராகி கொண்டு தனது அடியார்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அவனும் தயாராகியிருக்கிறான் எந்த அளவுக்கு இறைவன் சொல்கிறான் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் மபரூர் இதற்குரிய கூலி சோனத்தை தவிர வேறொன்றும் இல்லை ஹஜ்ஜு ஏற்கப்படும் என்றால் அதற்குரிய கூலி சோனத்தை தவிர வேறொன்றும் இல்லை இன்னும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹாஜிகள் அன்று பிறந்த பாலகனைப் போல திரும்புகிறார்கள் என்று இறைவனும் உங்களை வரவேற்பதற்கும் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கும் இறைவனும் தயாராக இருக்கிறார் ஆகவே இப்போது நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் இந்த ஹஜ்ஜு மபரூரான ஹஜ்ஜாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆவதற்கு நமது தரப்பிலே செய்ய வேண்டிய முயற்சிகள் என்ன என்பதை பற்றி நாம் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கோம் இதனை புரிந்து கொள்வதற்காக மூன்று பகுதியாக நாம் பிரிக்கிறோம் ஹஜ்ஜிக்கு முன்னால் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன ஹஜ்ஜின் போது செய்ய வேண்டிய கடமைகள் என்ன ஹஜ்ஜிக்கு பின்னால் போய்விட்டு வந்த பிறகு செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன ஹஜ்ஜிக்கு முன்னால் ஹஜ்ஜின் போது ஹஜ்ஜிக்கு பின்னால் என்று மூன்று வகையாக நாம் பிரிக்கிறோம் முதலாவதாக ஹஜ்ஜிக்கு முன்னால் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை பார்க்கிற போது இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள் இந்த ஹஜ்ஜி செய்வதற்கு இறைவன் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தான இதற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள் எத்தனை பேருக்கு அந்த வாய்ப்பு இல்லை இல்லையா இந்த நாட்டிலே பதினைஞ்சு கோடி பேர் முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள் இதில் எத்தனை பேருக்கு ஹஜ்ஜி செல்வதற்கான வாய்ப்பு கிட்டி இருக்கிறது இறைவன் உங்களுக்கு தந்திருக்கிறார் பணத்தையும் தந்திருக்கிறான் உடல் நலத்தையும் தந்திருக்கிறான் இல்லையா சிலர் இடத்துல பணம் இருக்கிறது உடல் நலம் இல்லை போவதற்கான சக்தி இல்லை ஆக உடலையும் உடல் நலத்தையும் தந்து பொருள் வளத்தையும் தந்தானே இதற்காக நீங்கள் இறைவனுக்கு முதலாவதாக நன்றி செலுத்துங்கள் இரண்டாவதாக இந்த ஹஜ் பயணம் ஹலாலான சம்பாத்தியத்தில் போகுமாறு பார்த்துக் கொள்ளுங்கள் பொதுவாக எந்த இஸ்லாமிய கடமையாக இருந்தாலும் ஹராமான முறையிலே ஈட்டப்பட்ட பொருளின் மூலமாக செய்யப்படுகிற எந்த வணக்கமும் ஏற்றுக்கொள்ளப்படுது எந்த வணக்கமும் ஏற்றுக்கொள்ளப்படுது அது தொழுகையாக இருந்தாலும் சரி நோன்பாக இருந்தாலும் சரி அஜ்ஜாக இருந்தாலும் சரி ஜக்காத்தாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் சரி பெருமானார் சல்லல்லாஹு அலிஸ்வல்ல சொன்னார்கள் தவறான முறையில் ஈட்டப்பட்ட பொருளின் மூலமாக செலவழிக்கப்படுகிற தர்மம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அதன் மூலம் உங்களுடைய பாவங்கள் கழுவப்பட மாட்டாது பொதுவாக தர்மம் செய்தால் பாவங்கள் கழுவப்படும் ஆனால் தவறான முறையில் ஈட்டப்பட்ட செல்வத்தின் மூலமாக செய்யப்படுகிற தர்மத்தின் மூலமாக உங்களுடைய பாவங்கள் கழுவப்பட மாட்டாது என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள் ஓர் அழுக்கு இன்னொரு அழுக்கை அகற்றாது ஓர் அழுக்கு இன்னொரு அழுக்கை அகற்ற துணியை வச்சு அழுக்க அகற்ற முடியுமா இல்லையா அழுக்கை கொண்டு அழுகை அகற்றினால் என்னவாகும் மேலும் அழுக்காகும் ஒரு அழுக்கு ஹராமான செல்பத் செல்வத்தை செல்வத்தை கொண்டு பாவம் என்ற அழுக்கை போக்க முடியுமா முடியாது இல்லையா அழுக்கை கொண்டு அழுக்கை அகற்ற முடியாது ஆகவே எதுவும் ஹலாலான முறையில் சேகரிக்கப்பட்டிருக்க வேண்டும் ஒருவர் அல்லா அல்லா என்று பிரார்த்தனை செய்தார் இறைவா என்னுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வாயாக என்று பெருமானார் சொன்னார்கள் இவன் உண்ணுகின்ற உணவும் இவன் அருந்துகின்ற பானமும் இவன் உளுத்துகின்ற உடையும் ஹரால ஹராமான முறையில் சம்பாதிக்கப்பட்டவை அப்படி இருக்கையில் இவனுடைய வணக்கங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லல்லாஹ் அலிஸ்வன் சொன்னார்கள் ஆகவே சம்பாத்தியம் ஹலாலான சம்பாத்தியத்தில் அஜிக்கு போங்க அடித்து உலையில் போடுற வேலையெல்லாம் பண்ணி போய்ட்டு அங்கே போனால் எல்லாம் கழுவப்படும் என்றால் ஏமாந்து போவீர்கள் ஒன்றும் நடக்காது ஒன்றும் நடக்காது ஆக தவறான முறையில் ஈட்டப்பட்ட பொருளை கொண்டு ஹஜ்ஜி செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது பாவங்கள் மன்னிக்கப்பட மாட்டார் அதே போல கடன் இருந்தாலும் ஹஜ்ஜி செல்வது அவர்கள் மீது கடமை அல்ல கடனை திருப்பி கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் அல்லது உங்களுக்கு நண்பராக இருக்கிறார் உங்களுடைய பங்காளியாக இருக்கிறார் உங்களை பற்றி நன்கு அறிந்தவராக இருக்கிறார் நீங்கள் எப்படியும் திருப்பித் தருவில் என்பது அவருக்கு நம்பிக்கை இருக்கிறது அவர்கிட்ட சொல்லுங்கள் அந்த போயிட்டு வந்து தர்றேன் என்று சொல்லிவிட்டு போங்க அவர் ஏற்றுக்கொண்டால் போகலாம் இல்லாவிட்டால் கடன் என்பதை ஒன்றை வைத்துக்கொண்டு ஹஜ்ஜிக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஏனென்றால் கடனை நிறைவேற்றுவதால் முதல் வேலை அதே போல வசூலித்தும் ஹஜ்ஜுக்கு போக வேண்டிய தேவையில்லை இப்போ புதுசாக ஒரு பழக்கம் ஆரம்பிச்சிருக்கு முஸ்லீம் சமுதாயத்தில் சில ஆட்கள் வர்றாங்க நான் ஹஜ்ஜிக்கு போகணும் ஏதாவது கொடுங்க என்று புதுசாக ஆரம்பிச்சிருக்கு யார் சொன்னார்கள் இவர்கள் ஹஜ்ஜிக்கு போக வேண்டும் என்று ஆக இல்லைன்னா அல்லாவே கேட்க மாட்டான் உண்ட பொருள் இல்லை என்றால் இறைவனே ஒரு இடத்துல ஏன் ஹஜ்ஜுக்கு போக என்ற கேள்வி கேட்பதில்லை ஆக இன்னொரு இடத்துலே வசூலித்து ஹஜ்ஜிக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது கடன் வாங்கி ஹஜ்ஜிக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது ஆக பொருள் வசதி வாகன வசதி உடல் வசதி உடல் நலம் இருக்கிறதோ அவர் மீது தான் ஹஜ்ஜு கடமை ஆகவே இறைவனே உங்கள் மீது விதிக்காது இருக்கிற போது நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் ஆகவே சம்பாத்தியம் ஹலாலாக இருக்கும்படியாக பார்த்துக் கொள்ளுங்கள் கடனையை உரிய முறையில் நிறைவேற்றிவிட்டு நீங்கள் அஜிக்கு செல்லுங்கள் அடுத்தபடியாக தூய்மையான எண்ணம் எஹலாசு எல்லா வணக்கங்களுக்கும் இது முக்கியம் எல்லா செயல்களுக்கும் இது முக்கியம்

அதைத் தவிர பகட்டு என்ற ஒரு நோக்கம் விளம்பரம் என்ற நோக்கம் ஊரில் தன்னை ஹாஜிகள் என்று சொல்வார்கள் என்ற நோக்கம் இவை எதுவுமே உங்களுடைய செயலிலே கலந்திருக்க கூடாது ஏனென்றால் பகட்டு ஒரு ஷிர்க் ரசூல் சொல்கிறார்கள் பகட்டு ஒரு ஷிர்க் மன் சல்லா யுராயி ஃபகத் அஷ்ரக் மன் சாம யுராயி ஃபகத் அஷ்ரக் அஷரக் எவன் பகட்டுக்காக தொழுதானோ அவன் இணை வைக்கிறான் எவன் பகட்டுக்காக தர்மம் செய்தானோ அவன் இணை வைக்கிறான் ஏனென்றா ஏன் இது இணை வைப்பு அல்லாஹ் அவ்வளவு பெரிய குற்றத்தை ஏன் இரும்பில் சுமத்துகிறான் என்னங்க இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா நாலு பேருக்கு தெரியறதுக்காக இணை வைப்பா சிறுக்கா ஆம் நீங்கள் அல்லாவுடைய திருப்தியை பெறுவதற்கு பதிலாக யாருடைய திருப்தியை பெற நினைக்கிறீர்கள் மனிதர்களுடைய திருப்தியை பெற நினைக்கிறீர்கள் அல்லாவுக்கு மட்டும் தெரிந்தால் போதும் என்ற கடமை எல்லோருக்கும் தெரியும் நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் ஆக அல்லாவை வைக்க வேண்டிய இடத்தில் யாரை வைக்கிறீர்கள் மனிதர்களை ஆகவே அது ஒரு மாறிவிடுகிறது ஆகவே இந்த வணக்கத்திலே விளம்பர மோகம் இல்லாதவாறு பார்த்துக்கொள்ளுங்கள் ஏனென்றால் ஒவ்வொரு செயலும் எண்ணத்தை கொண்டே நிர்ணயம் செய்யப்படுகிறது இல்லையா எண்ணங்களுக்கு ஏற்பவே உங்களுக்கு கூலி வழங்கப்படும் என்று பெருமானார் சொல்லியிருக்கிறார்கள் ஆகவே எண்ணம் தூய்மையானதாக இருக்கும்படியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் ஆகவே இந்த வரவேற்பு விழா வழியனுப்பு விழா பாராட்டு விழா அந்த விழா இந்த விழா என்று யாராவது வந்தால் தயவுசெய்து இதெல்லாம் வேண்டாம் எனக்காக துவா செய்யுங்க நான் ஒழுங்காக போயிட்டு வரணும் அஜிக்கு ஒழுங்காக போயிட்டு வரணும் எந்த சுரமும் இல்லாமல் போயிட்டு வரணும் என் உடல் நல்லா ஒழுங்காக இருக்கணும் இதுக்காக நீங்கள் துவா செய்யுங்க என்ற அளவோடு அதனை நீங்கள் நிறுத்திக்கொள்ளுங்கள் வேறு எந்த நோக்கமும் உள்நோக்கமும் இல்லாதவாறு நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள் அடுத்தபடியாக ஹஜ்ஜிக்கு முன்னால் செய்ய வேண்டிய சில காரியங்கள் நான் ஏற்கனவே சொல்லியதை போல கடனை அடைக்க வேண்டிய பொறுப்பு அமானத்துகள் ஏதும் உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்தால் அந்த அமானத்துகளை திருப்பி கொடுத்து விட வேண்டும் யாரு கண்டா இங்க ஹஜ்ஜிக்கு போயிட்டு வர்றீங்களா இல்லையா யாருக்கு தெரியும் ஆகவே அல்லது அந்த அமானத்துக்குரிய ஊரில் இல்லாவிட்டால் உங்களுடைய சொந்த காலத்தில் சொல்லுங்கள் இந்நாள் என்ன இடத்துல இவ்வளோ பணம் கொடுத்து வச்சிருக்காரு இவ்வளோ நகை கொடுத்து வச்சிருக்கிறாரு அவர்கிட்ட கொடுத்துருங்க இந்த இடத்துல இருக்கு அதை கொடுத்துருங்க என்ற அறிவிப்பையாவது நீங்கள் செய்துவிட்டு போங்கள் பெருமானாருடைய வாழ்க்கையை பாருங்கள் மக்காவிலிருந்து ஹெஜிரத்தை செய்வதற்காக மதீனாவிற்கு போக வேண்டும் எதிரிகள் கொலை செய்ய துடிக்கிறார்கள் வீட்டை சூழ்ந்த எதிரிகள் நிற்கிறார்கள் குறைசி குளத்திலே ஒவ்வொரு குளத்திலே இருந்து ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து பெருமானாரை கொலை செய்வதற்கு சூழ்ந்திருக்கிறார்கள் பெருமானார் அந்த சமயத்திலே அந்த உயிருக்கு பயந்த அந்த சூழ்நிலையிலே பெருமானார் செய்த ஏற்பாடு என்ன தன்னுடைய மருமகன் அலியை மக்காவிலே தங்க வைத்து தன்னிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருந்த அத்தனை அமானத்துக்களையும் திருப்பி கொடுத்துவிட்டு நீ மதீனாவிற்கு வந்து சேர் என்று அங்கே விட்டு போனாங்க அப்போ அமானத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் உயிர் போவதை விட ஒரு சிக்கலான சமயம் உலகத்தில் மனிதனுக்கு இருக்க முடியுமா சொல்லுங்க உயிரே போகுது யாரும் சொன்னான் மன்னிப்பார்கள் ஆமாம் உயிரே போக போதே அமானத்தை எங்கேயா திருப்பி கொடுப்பார் அவர் அவரை உயிரை பாதுகாப்பாரா நம்ம அமானத்தை கொடுப்பாரா ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே கூட அமானத்தை திருப்பி கொடுப்பதை அல் அமீன் அல் சாதிக் நம்பிக்கைக்குரிய ஒரு வாய்மையாளர் என்ற பட்டத்தை பெருமானார் காப்பாற்றினார்கள் ஆக அதுபோன்று நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் அடுத்து யாரோடு சண்டையிட்டிருந்தால் அவரிடத்திலே சமாதானமாக ஆகிக்கொள்ளுங்கள் பெருமானால் சொன்னார்கள் ஒரு மூமினோடு மூன்று நாட்களுக்கு அதிகமாக நீங்கள் பேசாமல் இருக்க வேண்டாம் அப்படி ஆகிவிட்டால் நீங்களே முந்திக்கொண்டு அவரோடு பேசுங்கள் அவர் மறுத்துவிட்டால் உங்கள் மீது குற்றமில்லை அப்படி சண்டையிட்ட நிலையிலேயே நீங்கள் காரியங்கள் செய்தால் உங்களுடைய நன்மைகள் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று சொன்னார் ஆக கௌரவம் எல்லாம் பார்க்காம வரட்டு கௌரவம் போலி கௌரவம் என்னெல்லாம் பார்க்காம சமாதானமாக ஆகிக்கொள்ளுங்கள் அது உங்களுடைய கண்ணியத்தை உயர்த்தும் சண்டையிட்ட கொள்கை உடத்திலே போய் நேரடியாக சமாதானமாவது ஒருவருடைய மரியாதையை குறைக்கின்ற செயலல்ல அந்த சமாதானத்தை அவர் உதறித்தளினார் அவருடைய மரியாதை போகுமே தவிர உங்களுடைய மரியாதை ஒன்று போகாது ஆகவே சமாதானமாக ஆகிக்கொள்ளக்கூடிய நிலையை பாருங்கள் மன்னிப்பு கோரி மன்னிப்பு கோரிக்கொள்ளுங்கள் நீங்களும் மன்னிப்பு அளிக்க வேண்டியவர்களுக்கு மன்னிப்பு அளியுங்கள் அடுத்தபடியாக போகிறதுக்கு முன்னால் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஆட்கள் இருந்தால் அவர்களுக்கெல்லாம் போதுமான பொருளாதார ஏற்பாடுகளை செய்துவிட்டு போங்கள் மனைவி மக்கள் பெற்றோர்கள் இவங்கெல்லாம் நீங்கள் போற அந்த நாற்பது நாளில் அறுபது நாள் என்ன என்ன பாடுபடுவாங்க அவங்க நிலைமை என்ன அவர்களுக்கான பொருளாதார உதவிகள் என்ன அதுக்கெல்லாம் ஏற்பாடு செய்து விட்டு போங்க நான் அல்லாவுடைய பாதையில் தானே போறேன் அதனால அல்லா பார்த்துக்கிறோம் போகாதீர்கள் அப்படி அல்லா ஒருபோதும் சொல்லலை பெருமானார் சொன்னார்கள் எவரை உங்களிடத்திலே இறைவன் பொறுப்பாளியாக நியமித்திருக்கிறானோ எவரை பாதுகாக்க வேண்டிய அந்தஸ்திலே உங்களை இறைவன் வைத்திருக்கிறானோ அவர்களை நீங்கள் பாதுகாக்காவிட்டால் உங்களை பாவியாக ஆக்குவதற்கு அதுவே போதுமான காரணமாகும் உங்கள் நீங்கள் பாவியாக செல்வதற்கு அதுவே போதுமான காரணம் மனைவி எல்லாம் உங்கள் பொறுப்பில் ஒப்படுக மனைவிக்கு நீங்கள் சரியான முறையில் ஜீவனாம்சம் நஃபக்கா கொடுக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் பாவி பெற்றோருக்கு கொடுக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் பாவி ஆகவே அல்லாவுடைய வேலையில்தான் நான் நான் போகிறேன் மார்க்க பணிக்காகத்தை போறேன் என்ன குடும்பத்தை எல்லாம் விட்டு போக முடியாது பள்ளிவாசலே ரெண்டு பேர் ஒருவர் உட்கார்ந்து தொழுது கொண்டே இருந்தார் பெருமானார் கேட்டார்கள் இவருக்கு உணவளிப்பது யார் என்று கேட்டபோது இவருடைய சகோதரர் தான் இவருக்கு உணவளிக்கிறார் என்று சொன்னபோது இவரை விட அவர்தான் சிறந்தவர் என்று சொன்னார்கள் ஆக இதெல்லாம் மார்க்கத்தில் எல்லாம் பின்னி பிணைஞ்சிருக்கு நான் மார்க்க கடமைக்காக சேரங்கிறதுக்காக குடும்ப பொறுப்புகளை எல்லாம் திறந்து விட்டு நீங்கள் போக முடியாது ஆக அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் அடுத்தபடியாக ஹஜ்ஜை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் முதலாவதாக ஹஜ்ஜுடைய நோக்கம் என்ன இதோ தெளிவாக தெரிஞ்சிருக்கணும் பொதுவாக நாம் ஹஜ்ஜின்னா ஹஜ்ஜினுடைய விதிகளுக்கு போய்விடுகிறோம் அது தெரிய வேண்டும் அதை பற்றி சொல்லுகிறேன் சஃபால மர்வால எப்படி இருக்கணும் சஃபால எப்படி இருக்கணும் அந்த ஓட்டம் எப்படி இருக்கணும் மீனால என்ன செய்யணும் அரபால என்ன செய்யணும் முஸ்தலிஃபால என்ன செய்யணும் நிச்சயமாக இவை எல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்தவை ஆனால் அதற்கு எல்லாம் விட மிக முக்கியத்துவம் ஒரு கடமையினுடைய நோக்கம் என்ன அதுதான் மிக முக்கியமானது எந்த நோக்கத்திற்காக ஹஜ் விதியாக்கப்பட்டது அதை பற்றிய ஒரு தெளிவான ஞானம் இருக்க வேண்டும் ஹஜ்ஜை பற்றிய வரலாறு ஹஜ்ஜினுடைய வரலாறு எப்படி இந்த ஹஜ் என்ற கடமை வந்தது இப்ராஹிம் அலி இஸ்லாம் காலத்திலிருந்து இன்றைக்கு வரை அந்த ஹஜ்ஜினுடைய கடமை சிறப்பு என்ன இதை பற்றி தெரிந்திருக்க வேண்டும் அந்த ஹஜ்ஜிலே செய்யக்கூடிய பல்வேறு கிரிகைகள் சடங்குகள் இவற்றை பற்றிய தெளிவான ஞானம் நமக்கு இருக்க வேண்டும் பல பேர் எண்ணுகிறார்கள் இந்த மாதிரி இந்த சட்டங்களை எல்லாம் தெரிவது ரொம்ப கஷ்டமானதுங்க என்று பலர் எண்ணுகிறார்கள் ஒரு ஆலிமுடைய துணை இருந்தாலும் இவற்றையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள முடியாது என்று பலர் எண்ணுகிறார்கள் அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் இல்லைங்க ஒரு பத்து பதினஞ்சு நாள் நீங்கள் செலவழிச்சா இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் ஆதாரபூர்வமான செய்திகளை மட்டும் நீங்கள் தெரிந்து கொள்வதாக இருந்தால் எளிது இன்றைக்கு பல இடங்களிலே மார்க்கத்திலே சொல்லப்படாத பல்வேறு எல்லாம் ஹஜ் என்ற பெயராலே இணைத்திருக்கின்ற காரணத்தினால் மக்களுக்கு அது சிரமமாக இருக்குது உதாரணத்துக்கு சொல்லுகிறேன் சவாப் செய்கிற போது இன்னென்ன ஒவ்வொரு தவாபுக்கு ஒவ்வொரு சுற்றுக்கும் இன்னொன்று ஓத வேண்டும் என்று ஒரு விதியை சொல்கிறார்கள் அப்படி ஒரு எந்த குறிப்பும் ஹதீஸில் இல்லை ரப்பனா ஆத்தினா ஓதினால் போதுமானது இவங்களாம் சேர்த்து வச்சுருக்காங்க ஒவ்வொரு தவாப்புக்கும் இதை ஓதணும் அதை ஓதும் சேர்த்து மக்களுக்கு மலைப்பாக ஆகிவிடுகிறது அப்பா இதெல்லாம் நம்மளால் தெரிய முடியாதுப்பா கூட ஒரு ஆள் வேணும் நீங்கள் ஹஜ்ஜில் பார்க்கலாம் சில நாட்டை சேர்ந்தவர்கள் ஒரு ஆள் முன்னால் சொல்லிக்கிட்டே போவர் ஒரு ஆள் பின்னாலே பத்து பேர் அதை திருப்பி சொல்லிக்கிட்டே போவாங்க இதெல்லாம் நாம உண்டாக்கி கொண்ட விஷயங்கள் ஆனால் மிக எளிது ஹஜ்ஜை பற்றி ஆதாரப்பூர்வமான ஹதீதிகளும் குரான் ஆயத்திலும் சொல்லப்படுகிற செய்திகளை தொகுத்தால் மிக எளிதாக புரிந்து கொள்ள முடியும் அவற்றை மனப்பாடம் செய்வதும் ஒன்றும் கடினமல்ல சேர்க்கப்பட்ட செய்திகள் நமக்கு மலைப்பை தருகின்றன ஆதாரப்பூர்வமான செய்திகள் எளிமையாக இருக்கின்றன ஆக இவற்றையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் ஓத வேண்டிய துவாக்கள் இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அதனுடைய விதிகள் சட்டங்கள் இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்வது ஒன்றும் கடினமான காரியம் இல்லை உங்கள் வியாபாரத்துக்காக எவ்வளோ விஷயங்களை தெரிஞ்சுக்கிறீங்க இன்கம் டேக்ஸு சேல் டேக்ஸுன்னா எல்லாத்தையும் முழுசாக ஆடிட்டுட்டு நீங்கள் விட்டுறது இல்லையே நீங்களும் கொஞ்சம் படித்து தெரிஞ்சு அவற்றை நாலு கேள்வி கேட்குறீங்களே திருப்பி அதுக்கெல்லாம் நேரம் கிடைக்கிதில்லை அதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு நேரம் கிடைக்கிற போது இந்த ஹஜ்ஜினுடைய விதிகள் அதை விட மிக எளிமையானவை அதை விட மிக எளிமையானவை இவற்றை தெரிந்து கொள்வதற்கு ஏன் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கக்கூடாது ஆகவே அந்த விதிகளை தெரிந்து கொள்ளுங்கள் அதே போல் புனித சின்னங்கள் ஆங்காங்கே இருக்கக்கூடிய புனித சின்னங்கள் சஃபானா என்ன மருவானா என்ன மகாம் இப்ராஹிம்னா என்ன ஹிரா என்ன தவுர்னா என்ன உஹது யுத்தம் நடைபெற்ற இடம் இப்படி பல்வேறு சின்னங்கள் அங்கே இருக்கின்றன இவற்றை பற்றிய ஒரு சிறிய குறிப்புகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்போது நம்முடத்திலே அந்த பக்தி அதிகமாக ஆவதற்கும் அவற்றை பற்றி தெளிவாக புரிந்து கொள்வதற்கும் நமக்கு இலகுவாக அமையும் ஆக அது பற்றிய விதிகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அடுத்தபடியாக இந்த அனுப்பு விழா எல்லாம் மிக ஆடம்பரமாக செய்யாது இதனை எளிமையாக நீங்கள் செய்து கொள் சாதாரணமாக நீங்கள் ஒரு பயணம் செய்கிற போது உங்கள் வியாபாரத்திற்காகவோ அல்லது வேறு காரியங்களுக்காகவோ பயணம் செய்கிற போது என்ன செய்வீர்களோ அதை செய்தால் போது என்ன செய்வீங்க உங்கள் சொந்தக்காரங்கிட்ட சொல்லுவீங்க இந்த மாதிரி நான் பயணம் போகிறேன் ரொம்ப நெருங்கிய உணவுகளை அழைத்து ஒரு விருந்து கூட கொடுக்கலாம் அல்லது அவர்கள் உங்களுக்கு விருந்து கொடுக்கலாம் அதெல்லாம் ஒன்றும் தப்பில்லை ஆனால் இதை ஒரு பெரிய ஒரு விழாவாக மாற்றி விரிவான அளவிலே அந்த பொருளை செலவு செய்வது என்பது தேவையற்ற ஒரு செயலாக இருக்கிறது நெருங்கிய உறவிகளுக்கு தெரிந்தால் போதும் அல்லது கொஞ்சம் தூரத்துறவர்களுக்கு சொன்னால் போதும் அந்த செய்தி எப்படியும் பரவிடும் ஆனால் இது போன்ற விழாக்களை நடத்துகிற போது